Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி நிறுவனமான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரெஷராக வந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 15,000 ரூபாயிலிருந்து 16,000க்குள்ளே இருக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதற்கான சம்பளமும் தனியாக கிடைக்கும். ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குன்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், தாம்பரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்களுடைய விஷயமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.